விண்ணகத்திலிருந்து ஒரு குரலை கேட்டேன். இது முதல் ஆண்டவரோடு இணைந்த நிலையில் இறப்போர் பேறு பெற்றோர் என எழுது என்று அது ஒலித்தது. அதற்கு தூய ஆவியார், ஆம், அவர்கள் தங்கள் உழைப்பிலிருந்து ஓய்வு பெறுவார்கள், ஏனெனில் அவர்களின் செயல்கள் அவர்களை பின்தொடரும் என்று கூறினார். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
நம்மிடையே வாழ்ந்து இறந்து போன இறைவனின் அடியார் ஆல்ஃபிரட் பெர்னாண்டோவுக்காக நமது வானக தந்தையை நோக்கி மன்றாடுவோமாக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, இரக்கம் காட்டுவதும் மன்னிப்பு அளிப்பதும் உமது இயல்பு. ஆகையால் உமது திருவடிகளுக்கு வந்துள்ள அருள் தந்தை ஆல்ஃபிரட் பெர்னாண்டோவின் ஆன்மா மீது இரக்கம் கொண்டு அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் உமக்கு செலுத்தும் ஜெபங்களை ஏற்று அவருடைய குற்றங்களையும் அவற்றுக்குரிய தண்டனைகளையும் மன்னித்து அமைதியும் முடிவில்லா வாழ்வையும் தந்திடுமாறு எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி தந்தை அவர்களுக்கு நித்திய வாழ்வை அளிப்பாராக.
ஆமென். இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. நின்னொளி அவர் மேல் ஒளிந்திடுக, புவி நிதம் அவர் நினைவு நிலைத்திடுக. நின்னொளி அவர் மேல் ஒளிந்திடுக, புவி நிதம் அவர் நினைவு நிலைத்திடுக. தீயவையாவும் விலகிடுக, தீயவையாவும் விலகிடுக, அவர் தினமுன் மகிழ்வில் நிலைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவாவும் இடம் வந்தடைக. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே.
ஆமென்.
Thank you, teachers. Thank you, students.
Thank you, thank you, thank you, student.
Sit and